Request our beloved principal of Athayi Arabic and VAO Exam Training Academy, Tariq Ahmad Bilali Ustad, to honor our chief dignity with a shawl.
நாரே தக்பீர்.
Allahu Akbar. It's the perfect time to hear the golden words from our chief dignity. I request Sheikh Ali sir to give some words to us.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த காலை பொழுதிலே உங்களை மாணவர்களை எல்லாம் சந்தித்ததிலே மிகப்பெரிய சந்தோஷம். எல்லா புகழும் இறைவனுக்கு. மாணவ செல்வங்கள் எக்ஸாம் எழுதுவதற்காக வேண்டி செல்கிறீர்கள். முனைப்புடன் செயல்பட்டு நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் பரீட்சையிலே வெற்றியடைய வேண்டும். வரலாறுகளிலே எந்த சமூகம் கல்வியில் சிறந்து விளங்குகிறதோ அந்த சமூகம்தான் வாழ்க்கை உயர முடியும். நமக்கு முன்னுதாரணமாக நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட 2 பெண்கள் ஜட்ஜாக வந்திருக்கிறார்கள். ஒருவர் கோட்டாட்சியராக வந்திருக்கிறார். அவர்கள் பெண்கள் கல்வியில் முனைப்போடு செயல்பட்டதனால் வந்திருக்கிறார்கள். அதுபோன்று கேரளாவிலே ஆலிம்கள், மௌலானாக்கள் 50 பேர் அட்வொகேட்டுகளாக, வக்கீல்களாக வந்திருக்கிறார்கள். அதுபோன்று அங்கே மௌலானா ஒருவர் ஜட்ஜாக வந்திருக்கிறார் 23 வயசில். அதனால் மாணவ செல்வங்கள் முழுக்க முழுக்க மார்க்க கல்வியோடு இணைந்த உலக கல்வியையும் கற்று அதில் மேன்மையடைந்து அரசு உத்தியோகங்களில் பெரும்பகுதி நம்முடைய மாணவர்கள் வர வேண்டும். அதுதான் நம்ம இந்த சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய முக்கியமான கடமையாக இருக்கும். ஆகவே மாணவ செல்வங்கள், நீங்கள் மார்க்கத்தையும் கற்று உலக கல்வியையும் கற்று இந்த சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் எல்லோருக்கும் சேவை செய்ய வர வேண்டும் என்று உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.